விண்ணப்பத்தை கேட்பவரே என்ற இந்த ஜெப வேளைக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இன்றைக்கும் நாம் ஜெபிக்க இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் ஜம்மு காஷ்மீர். இதனுடைய தலைநகர் ஜம்மு. மக்கள் தொகை சுமார் ஒன்று புள்ளி ஒன்று மூன்று கோடி. எழுத்தறிவு அறுபத்தாறு சதவீதம். இங்கு பேசக்கூடிய மொழி உருது மற்றும் ஆங்கிலம். இங்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்தவர்கள் பூஜ்ஜியம் புள்ளி மூன்று சதவீதம் மட்டுமே. இந்த ஜம்மு காஷ்மீர் மாநிலமானது உயர்ந்த சுற்றுலா ஸ்தலங்களை கொண்டுள்ளது. தோட்டத்துறையின் மூலமாக பொருளாதாரத்தை ஈட்டுகிற ஒரு மாநிலம். கைத்தறி தொழிலுக்கு சிறந்த ஒரு மாநிலமாக இந்த ஜம்மு காஷ்மீர் இருக்கிறது. இருந்த போதிலும் தீவிரவாதிகளின் தாக்குதலினால் அதிகமாக பாதிக்கப்படுகிற ஒரு மாநிலம்தான் ஜம்மு காஷ்மீர் மாநிலம். நாம் இன்றைக்கும் இந்த ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். கருத்தாய் நாம் ஒரு சில நிமிடங்கள் நாம் ஜெபிக்கலாம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக என்று சொல்லி நான் கேட்கிறேன். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான காலை வேளையில் இந்த ஜம்மு காஷ்மீர் பகுதிக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தை கர்த்தர் கண்ணோக்கி பாரும். ஆண்டவரே, அங்கே இருக்கிற எல்லா ஜனங்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, உம்மை அறியாத ஜனங்கள் ஏராளமாக இருக்கிறாங்க தகப்பனே. ஆண்டவரே, தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் ஆண்டவரே ஜம்மு காஷ்மீர் மக்கள் உம்மை அறியாமல் இருக்கிறாங்களே தகப்பனே. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினவரே, உம்முடைய வருகை மிக சமீபமாக இருக்கிறது என்று சொல்லி நாங்கள் ஆண்டவரே வேதத்தில் நாங்கள் காண்கிறோமே. ஆண்டவரே, ஜம்மு காஷ்மீருக்கு கர்த்தர் மனம் இறங்குவீராகப்பா. ஆண்டவரே, உம்மை அறியாத ஜனங்கள் ஏராளமாக இருக்கிறாங்க ஆண்டவரே. தகப்பனே, மனம் இறங்குங்க ஆண்டவரே. உம்முடைய ரட்சிப்பின் கரத்தை ஜம்மு காஷ்மீர் மேலே நீட்டுங்க ஆண்டவரே. ஜனங்கள் மனம் திரும்பி ரட்சிக்கப்படுவார்களாக தகப்பனே. ஜம்மு காஷ்மீர் மக்கள் மத்தியில் இருக்கிற ஒவ்வொரு இனக்குழுவிலும் கர்த்தருடைய கரம் நீட்டப்படுவதாக, ரட்சிப்பின் கரம் நீட்டப்படுவதாக. கர்த்தர் மனம் இறங்குவீராக. பரலோக தேவன் மனம் இறங்குவீராக. தகப்பனே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். பூமியின் சகல ஜனங்களையும் ரட்சிக்க நீர் வல்லவராய் இருக்கிறீரே தகப்பனே. ஆண்டவரே, பூமியின் மனிதர்கள் உம்மை பணிய நீர் உதவி செய்யுங்கப்பா. உம்மை பணியேற்றும் ஆண்டவரே. பூமியின் நடுவிலே ரட்சிப்பை செய்கிறவர் நீர் ஆண்டவரே. ஆண்டவரே, பூமி எங்கிலும் உம்மை போல ஒரு தேவன் இல்லையே ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம் தகப்பனே. வானம் பூமி படைத்தவரே, உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. பின்மாறிய இந்த ஜம்மு காஷ்மீர்ல ஊற்றுங்க ஆண்டவரே. இதுவரை கண்டிராத ஒரு பின்மாறி ஆண்டவர் அந்த ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திற்கு வேண்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, சுவிசேஷ பணியை தடுக்கிற மனிதர்கள் இயக்கங்கள் தலைவர்களை கர்த்தர் நீர் சந்திப்பீராக ஆண்டவரே. அவர்கள் சட்ட திட்டங்களை எல்லாம் கர்த்தர் மாற்றி போடுவீராக தகப்பனே. ஆண்டவரே, சுவிசேஷ பணிக்கான வாசல்களை கர்த்தர் இந்த ஜம்மு காஷ்மீர்ல திறக்க வேண்டும் என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. சுவிசேஷ பணிக்கான வாசல் ஆண்டவரே இந்த ஜம்மு காஷ்மீர்ல திறப்பதாக. ரட்சிப்பு உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஜனங்கள் மனம் திரும்புவார்களாக இயேசுவின் நாமத்தினால. இயேசுவின் நாமத்தினால ஜனங்களுக்குள்ள ரட்சிப்பு உண்டாகட்டும். கர்த்தர் மனம் இறங்குங்க, கர்த்தர் மனம் இறங்குங்க. ஓ ஆண்டவரே, சுவிசேஷ தடை பண்ணுகிற இயக்கங்கள், இயேசு கிறிஸ்துவின் நாமத்துக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா விதமான மனிதருடைய எண்ணங்கள், இயக்கங்கள், சட்டங்கள் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் முறிக்கப்படுவதாக இந்த காலை வேளையில ஜம்மு காஷ்மீர்ல ஊழியம் செய்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மிஷினரிமார்கள், ஒவ்வொரு ஊழியர்கள், ஒவ்வொரு விசுவாச குடும்பங்களை கர்த்தர் பெயர் பெறாய் சந்திங்க. கர்த்தர் அவர்களை பாதுகாப்பீராக. கர்த்தருடைய கிருபை அவர்களை சூழ்ந்து கொள்வதாக. கர்த்தருடைய தயவு அவர்கள் மேல் இருப்பதாக. அவர்களை கொண்டு அந்த பகுதியில பலத்த காரியங்களை செய்யுங்க ஆண்டவரே. ஓ விசுவாசிகளுக்கு பாதுகாப்பை கொடுங்க, ஊழியர்களுக்கு பாதுகாப்பை கொடுங்க, அவங்க கூடி ஆராதிக்கிற பகுதிகளுக்கு பாதுகாப்பை கொடுங்க. அவர்களுக்கு விரோதமாக எழும்புகிற ஆயுதங்கள், அவர்களுக்கு விரோதமாக ம- வைக்கப்படுகிற மறைவான கண்ணிகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தால தெரிபட்டு போகட்டும் இந்த காலை வேளையில. இயேசுவே, ஜம்மு காஷ்மீர் பகுதியை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. ஜனங்கள் ரட்சிக்கப்பட வேண்டுதல் செய்கிறோம் ஆண்டவர். உம்முடைய வருகைக்கு முன்பாக இவர்கள் எல்லாரும் மனம் திரும்பி இயேசுவே மெய்யான தெய்வம் என்று அறிகிற அறிவு உண்டாகும்படியாக செபிக்கிறோம் கர்த்தாவே. இந்த நாளிலும் ஆண்டவரே ஜம்மு காஷ்மீர் பகுதியில் அப்பா உமது வல்லமையை விளங்க பண்ணுங்க, உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணுங்க. யார் யாரெல்லாம் என்னோடு கூட இணைந்து செபிக்கிறாங்க அவங்க எல்லார் மேலும் கர்த்தர் தம்முடைய கிருபையை ஊற்றுங்க ஆண்டவரே. ஓ உம்மை ஸ்தோதரிக்கிற, உம்மை ஸ்தோதரிக்கிற, உம்மை ஸ்தோதரிக்கிற, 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 ஸ்தோதரிக்கிறப்பா. ஆமாண்டவரே, ஜம்மு காஷ்மீருடைய பொருளாதாரத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. தோட்டத்துறையை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. கைத்தறி தொழிலை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. இரக்கம் செய்யுங்க ஆண்டவரே. தீவிரவாத ஆண்டவரே கும்பல்களை கர்த்தர் கண்டறிவீராக. இனம் கண்டு ஆண்டவரே அவர்கள் எல்லாம் மனம் திரும்ப கர்த்தர் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. இளம் வாலிபர்கள், சிறுவர்கள் கடத்தப்பட்டு தீவிரவாத இயக்கங்களில் சேர்க்கப்படுகிற நிலைமைகள் எல்லாம் மாற்றப்பட வேண்டும் ஆண்டவரே. எங்க தேசத்தின் இராணுவ வீரர்களுக்கு ஆண்டவரே பாதுகாப்பை கொடுங்க ஆண்டவரே. ஜம்மு காஷ்மீர்ல இருக்கிற எல்லா எல்லை பகுதியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்.
இந்திய தேசிய அந்த இந்திய தேசத்தினுடைய இராணுவ வீரர்களை கர்த்தர் பாதுகாப்பீராக. ஆண்டவரே, அந்த தேசத்தில் இருக்கிற எல்லா தீவிரவாத தாக்குதல்கள், எல்லா விதமான அச்சுறுத்தல்கள் இயேசுவின் நாமத்தினால நிர்மூலமாக செபிக்கிறோம். ஆண்டவரே, தீவிரவாத குழுக்கள், இயக்கங்களை கர்த்தர் தாமே அவங்க திட்டங்களை எல்லாம் கர்த்தர் முறியடித்து ஜனங்களை பாதுகாப்பீராக, ஜனங்களை பாதுகாப்பீராக, ஜனங்களை பாதுகாப்பீராக. ஜம்மு காஷ்மீர்ல ஒரு பெரிய ரட்சிப்பு உண்டாகட்டும், ஒரு பெரிய மாற்றம் உண்டாகட்டும். கர்த்தர் வாய்க்க பண்ணுங்க. உன்னதமான தேவன் நீங்க செய்ய வேண்டும் என்று சொல்லி செபிக்கிறோம்ப்பா. உம்முடைய கரத்தை நீட்ட வேண்டும் என்று சொல்லி செபிக்கிறோம்ப்பா. அங்க இருக்கிற ஊழியர்களுக்கு விசேஷித்த பாதுகாப்பை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி செபிக்கிறோம்ப்பா. சபைகளுக்கு விசேஷித்த பாதுகாப்பு கொடுக்கப்படுவதாக. கர்த்தர் தம்முடைய தூதர்களை அனுப்புவீராக. ஆண்டவரே, உம்முடைய ஊழியர்களை வல்லமையாய் பயன்படுத்துங்க. ஆண்டவரே, உம்முடைய ஆண்டவரே ஜனங்களை வல்லமையாய் பயன்படுத்துங்க. ஆண்டவரே, ஆண்டவரே இயேசுவே, உங்க நாமத்தினால பலத்த அற்புத அடையாளங்கள் நடக்கட்டும். திரள் திரளான ஜனங்கள் இயேசு கிறிஸ்துவின் அண்டைக்கு ஓடி வருவார்களாக. சிலுவையின் அன்புக்கு நேராக வருவார்களாக. சிலுவைக்கு நேராய் கடந்து வருவார்களாக. ஓ மெய்யான ஒளியாக உம்மிடத்திற்கு கடந்து வருவார்களாக. இயேசுவே, ஜம்மு காஷ்மீர் எங்கிலும் உம்முடைய வெளிச்சம் உதிக்கட்டும். இருள் நீங்கி போகட்டும். இருளின் ஆதிக்கம் இயேசுவின் நாமத்தினால விலகட்டும், இயேசுவின் நாமத்தினால விலகட்டும் என்று சொல்லி செபிக்கிறேன். ஜம்மு காஷ்மீரை இயேசுவே உம்முடைய கரத்துல நான் ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த வேளையில உம்முடைய வல்லமை ஜம்மு காஷ்மீர்ல இறங்கட்டும். ஆண்டவரே, ஜனங்களை ரட்சியும், ஜனங்களை சந்தியும். இயேசுவே, ஜனங்களை சந்தியும். ஆண்டவரே, ஒரு பின்மாறி எங்க தேசத்துக்கு வேண்டும்பா. இந்த ஜம்மு காஷ்மீர் பகுதியில் ஒரு பின்மாறி வேண்டும் ஆண்டவரே. ஜனங்கள் உம்மை அறிகிற அறிவினால் நிரம்ப வேண்டும்பா. கல்லான இருதயங்கள் எல்லாம் உடைக்கப்பட வேண்டும் ஆண்டவரே. மன கண்கள் எல்லாம் திறக்கப்பட வேண்டும் ஆண்டவரே. அவர்களை கட்டி வைத்திருக்கிற எல்லா பொல்லாத கிரியைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அந்த எல்லைகளை விட்டு, அந்த பகுதிகளை விட்டு ஓடுவதாக என்று சொல்லி செபிக்கிற இயேசுவே, உம்மாலாகும், உம்மாலெல்லாம் கூட ஆண்டவரே. அப்பா, ஜம்மு காஷ்மீர் பகுதிக்கு மனம் இறங்குங்க, மனம் இறங்குங்க தகப்பனே, மனம் இறங்குங்க ஆண்டவரே. ஆண்டவரே, அந்த ஜனங்களை ரட்சிங்கப்பா. அங்கே இருக்கிற ஊழியர்களின் தேவைகளை சந்திங்க ஆண்டவரே. அங்கே இருக்கிற ஊழியர் குடும்பங்களை எல்லாம் கர்த்தர் பாதுகாப்பீராக. விசுவாசிகள் குடும்பங்களை எல்லாம் கர்த்தர் பாதுகாப்பீராக. எல்லா தீவிரவாத காரியங்களையெல்லாம் கர்த்தர் அகற்றி போட்டு தேசத்தில் ஒரு சமாதானத்தை கட்டளையிட்டு ஆண்டவர் இந்த ஜம்மு காஷ்மீர் மாநிலம் உம்முடைய வருகைக்கு ஆயத்தப்படட்டும். ஆண்டவரே, ஜனங்கள் ரட்சிக்கப்படட்டும். கர்த்தருக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.